Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. யோவான் 16வது அதிகாரம் 33வது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆமென். உலகத்துல அவர் ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்க வந்திருக்கிறார். உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அருமையான ஒரு வார்த்தை. முக்கியமாக இந்த நாளில எல்லா குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவிகள் யாராவது பிரிந்திருப்பார்களானால், பிள்ளைகள் பிரிந்திருப்பார்களானால் இந்த நாளிலே நாம் ஜெபிக்க போகிறோம். அவங்களுக்காக பிரிந்திருக்கிற குடும்பங்கள், சண்டையா இருக்கிற குடும்பங்கள், குழப்பத்தில் இருக்கிற குடும்பங்களுக்காக இந்த நாளிலே ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர் நம்ம எடுக்க போறோம். ஏன்னா உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் உலகத்தை ஜெயிக்கலாம். கண்டிப்பாக கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது அவர் சமாதானத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். அந்த சமாதானத்தை நம்ம வீடுகளிலே அனுபவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். உண்மையாகவே ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள கர்த்தர் இருந்தாலே அந்த வீட்டுக்குள்ள பெரிய சமாதானம் இருக்கும், அந்த வீட்டுக்குள்ள பெரிய சந்தோஷம் இருக்கும். ஸோ குடும்ப ஜெபங்கள் நடக்கும்போது, தனிப்பட்ட ஜெபங்கள் நடக்கும் போதும் கர்த்தர் நம்மோடு கூட நம்மளை வழி நடத்துவார். இந்த நாளில கண்களை மூடி நம்ம எல்லா குடும்பங்களுக்காக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உலகத்துல இயேசு சுவாமி ஆண்டவரே உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன தேவன் அப்பா ஆண்டவரே, சமாதானத்தை கொடுக்க வந்த தேவன் ஆண்டவரே, யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ கண்டிப்பா ஆண்டவரே அவங்களுக்கு சமாதானம் உண்டு ஆண்டவரே. இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இந்த ஒரு அருமையான நாளில முக்கியமாக எல்லா குடும்பங்களையும் நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவரே. உமக்குள்ளாக சந்தோஷமா இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. சமாதானத்தை அனுபவிக்கிற குடும்பங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, திடமனதாய் இருக்கிற குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கிற குடும்பங்களுக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இது எல்லாமே இழந்து விட்டு, சமாதானத்தை இழந்து விட்டு, குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறார்களானால் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எல்லா ஈகோவும் எடுத்து போட்டு இயேசு சுவாமி ஆண்டவரே, அந்த குடும்பம் ஆண்டவரே ஒருவரை ஒருவர் நேசித்து ஏசப்பா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. எல்லாருமே ஆண்டவரே வீட்டுக்குள்ள ஒரு ஆண்டவரே குடும்ப ஜெபம் நடக்கும் போது இயேசு சுவாமி, ஜெபங்கள் நடக்கும் போது, வேத வாசிப்புகள் இருக்கும் போது கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய சமாதானம் இருக்கும் அப்பா. நீர் உணர்த்துவீராக. வீணான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் எடுத்து போட்டு சுவாமி பிரிந்திருக்கிற குடும்பங்கள் எல்லாம் ஒன்னா சேரட்டும் ஆண்டவரே. டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்கள் ஒன்னா சேரட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த விவாகரத்து வேண்டாம் கர்த்தாவே ஆண்டவரே. கிறிஸ்தவ குடும்பங்கள், மற்ற குடும்பங்கள் எல்லாரையும் நாங்கள் நினைக்கிறோம் இயேசு சுவாமி. எல்லாருக்குள்ள ஒரு சந்தோஷ சமாதானத்தை கட்டளையிடுவீராக ஏசப்பா.
இந்த நாளிலே முக்கியமாக இயேசு சுவாமி எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். எக்ஸாம் எழுதுற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, இன்டர்வியூ போக பிள்ளைகளுக்கு, வேலைக்கு புதுசா ஜாயின் பண்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, விசாக்காக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசு சுவாமி, பிஆருக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி, ஒருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே, முதியோர்களை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். ஆண்டவரே, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க ஆண்டவர். அதே மாதிரி ஏசப்பா, ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சுகத்தை கட்டளையிடுவீராக, பலத்தை கட்டளையிடுவீராக. எந்த ஒரு பயம் இல்லாமல் திடமனதா இருந்து உம்மை விசுவாசிக்கும் போது நீர் அற்புதங்களை செய்கிற தேவனப்பா. ஆண்டவரே, எல்லா ஊழியக்காரர்களையும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். ஆண்டவரே, தனிமையில இருக்கிறவங்களை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி, வழி நடத்துங்கப்பா. நீரே எங்களுடைய சமாதானம், நீரே எங்களுடைய சந்தோஷம். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்வதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். குடும்பங்களுக்காக ஏறெடுத்த இந்த ஜெபம் உங்க வீட்டுல சந்தோஷமும் சமாதானமும் உண்டாவதாக. God bless you all. Thank you so much. Have a blessed day.